கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
மாப்பிள, எனக்கு மேற்படி சமாச்சாரம் எல்லாம் எப்ப? டேய் என்னடா கேக்குற பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு?
கம்சா, எனக்கு கல்யாணம் நடக்காம உனக்கு அது நடக்கவே விட மாட்டேன்டா நானு.
வாடா வா.
சார் என்ன சார், போன சீரீஸ்ல இருந்து குட்டி மாவை நான் லவ் பண்ணி கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு இங்க ஒரு ஆள் இல்ல, இவனுக்கு மட்டும் ஆளுக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கீங்க.
கார்த்தி, நாங்க ஒண்ணுமே பண்ணலப்பா. சார் அவரா போய் கல்யாணம் முடிச்சிட்டு வந்திருக்காரு.
இவனா போய் கல்யாணம் முடிச்சிட்டு வந்தாலும் அதை எப்படி சார் நீங்க அலோவ் பண்ணலாம்?
ஏய் என்ன,
என்ன என்ன அதெல்லாம் முடியாது. எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காம இதை நான் விடவே மாட்டேன். நான் குட்டி பிள்ளைங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். வந்த இடத்துல இவன் மாலையும் கழுத்துமா நின்னுட்டு இருக்கான்.
உன்னை விட வயசுல நான் மூத்தவன்டா. இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல என்ன தப்பு?
அடே, நீ என்னைய விட வயசுல வேணா மூத்தவனா இருக்கலாம், ஆனா சீனியாரிட்டி படி உனக்கு முன்னாடியே நான் லைன்ல நிக்கிறேன். குட்டிமா, இதை நீ கேட்க மாட்டியா குட்டிமா?
சோ சும்மா இருங்க கார்த்தி.
நீ இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே உட்காந்துரு, அவங்க சீரியஸே முடிச்சிருவாங்க. அப்புறம் கல்யாணம் அடுத்த சீரியஸ்ல தான் நமக்கு பண்ணி வைப்பாங்க.
சோ சும்மா இருங்க கார்த்தி.
இந்த தாயே, நீ முதல்ல வெக்கப்படுறதை நிறுத்து. சார் என்ன சார்
ஏய் என்ன என்னப்பா பண்ண சொல்ற? இவன் யாருக்கும் தெரியாம போய் முடிச்சிட்டு வந்திருக்கான்.
இதெல்லாம் நல்லதுக்கே இல்ல சார் சொல்லிட்டேன். கூப்பிடுங்க மலர் மேடத்தை. மேடம்,
இப்பதான் பேயாட்டம் ஆடிட்டு போயிருக்கா அந்த பத்திரகாளி. நீ மறுபடியும் கூப்பிடு, இன்னும் நல்லா ஆடுவா.
நீ முதல்ல அந்த மாலையை கலட்டுறா, எனக்கு பார்த்தாலே கடுப்பா இருக்கு.
ஆ போ, நான் கலட்ட மாட்டேன். சின்ன பிள்ளைங்க தோத்து போவாங்கடா உங்க ரெண்டு பேர்கிட்டையும். குட்டிமா நான் உள்ள போறேன், நீ வர்றியாடா?
போலாம் மாமா, ஓடிடுவோம்.
வந்துடுடா மாமா கூட.
ஆ அப்படியே ஓடிடு. குட்டிமா, உன்னை லவ் பண்ணதுக்கு ஒரு உலக்கையை லவ் பண்ணியிருந்தா கூட மாவிடிக்க உதவும்.
இந்தா நீ இரு. வந்த உடனே என்னமோ சொன்ன, என்ன?
எனக்கு கல்யாணம் நடக்காம உனக்கு எதுவுமே நடக்க விட மாட்டேன்டா நானு. இப்படி ஆளுக்கு முன்னாடி சொல்லாம கொள்ளாம ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க.
எது ஓடி போய் கல்யாணம் பண்ணனா? கார்ல போய் தான்டா கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
நீ எல்லாம் பேசாத சொல்லிட்டேன்.
கார்த்தி, நான் வேணா உனக்கு ஒரு ஐடியா தர்றேன் கேளு. பேசாம குட்டிமாவை கூட்டிட்டு போய் ஏதாவது ஒரு கோயில்ல வச்சு தாலியை கட்டி கூட்டிட்டு வந்துரு. வாசல்ல நிக்க வச்சு ஒரு ஒரு மணி நேரம் மாறி மாறி திட்டுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உள்ள கூப்பிட்டுக்கிடுவாங்க.
அடே, அந்த வெங்காயம் எல்லாம் எனக்கும் தெரியும். ஆனா நான் கூப்பிட்டா இந்த குட்டிமா வரமாட்டாளே.
ஆஹ் நீ கூப்பிட்ட உடனே வர்ற பொண்ணா பார்த்து நீ லவ் பண்ணி இருக்கணும். அப்போ ஓன் தப்பு தான் அது.
எல்லாம் என் நேரம்டா. உன்கிட்ட எல்லாம் பேச்சு கேட்கணும்னு எனக்கு தலையெழுத்து. இன்னும் உன்னை என்ன செய்யணுமோ நான் பாத்துக்கிறேன். மலர் மேடம்.
அடே அடே அடே, அவளை மட்டும் கூப்பிடாதடா. மத்தபடி இந்த வீட்டுல இருக்கிற யாருகிட்ட வேணாலும் நீ பேசு, ஆனா அவகிட்ட மட்டும் என்ன கோர்த்து விடாத.
ஆஹா முடியாது, உனக்கு ரிமோட் அங்கதான் இருக்கு. மேடம்.
வாங்க கார்த்தி.
ஆ நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும் மேடம், இங்க என்ன நடக்குது?
இந்த இந்த பைசன் யாருக்கிட்டையும் சொல்லாம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கான். இந்த இந்த பொண்ணை.
ஏ பத்திரகாளி, கல்யாணம் பண்ணி இங்க தானே கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்படியே வேற எங்கிட்டாவது ஓடியா போயிட்டேன்.
பேசாம வாயை மூடி இரு சொல்லிட்டேன்.
அப்பா.
ஏன் மேடம், இவன்லாம் ஒரு அண்ணனா மேடம் உங்களுக்கு?
அதான பாத்தீங்களா கார்த்தி?
ஏண்டா?
இந்த அவங்க பேர் என்ன?
சரஸ்வதி.
சார் நேரத்துக்கு ரிங்டோன் மாத்திருப்பாரே.
மாட்டிட்டானே, எப்பதான் மாத்துவானோ தெரியல, மாட்டிட்டான்.
தேவைதான் எனக்கு. ஆளுக்கு முன்னாடி ரிங்டோனை மாத்தனேன் பத்தியா, தேவைதான்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பாவம் போல நிக்கிறான் பாருங்க கார்த்தி. இவனை நீங்க பேசாம என்கவுண்டர்ல போட்டிருந்திருக்கலாம்ல.
அதை செஞ்சிருந்திருக்கலாம்லடா. நான் அன்னைக்கே நிம்மதியா போய் சேர்ந்திருப்பேன்ல.
நீ இருடி.
இருக்கேன்டி, இருக்கேன்.
ஏன் மலர் மேடம், கூட பிறந்த தங்கச்சி உங்களை விட்டுட்டு போய் கல்யாணம் முடிச்சிருக்கான் பாத்தீங்களா? இவனுக்கெல்லாம் பாவம் பார்த்து உங்க கல்யாணத்தை இவன் பாக்குறதுக்கு கொடைக்கானல்ல இவனை அலோவ் பண்ணாரு சாரு. நான் அப்பவே இவன் வசமா மாட்டியிருக்கான், பிடிச்சி உள்ள போடுவோன்னு சொன்னேன். சார் தான் தங்கச்சி கல்யாணத்தை பார்த்துட்டு போகட்டும் விடு கார்த்தின்னு சொல்லிட்டாரு.
அன்னைக்கே பிடிச்சு உள்ள போட்டிருந்தா இன்னைக்கு இவ்வளவு நான் கஷ்டப்பட்டு இருந்திருப்பேனா?
சரஸ்வதி மேடம், இவனை எந்த நம்பிக்கையில கல்யாணம் முடிச்சிருக்கீங்க?
சார் ரொம்ப நல்லவர்.
யார் இவனா? கூட பிறந்த தங்கச்சிக்கே தெரியாம உங்களை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கானே, நாளைக்கு உங்களுக்கே தெரியாம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தா என்ன செய்வீங்க?
அடே கிராதகா, ஏன்டா சரசு நம்பாத நம்பாத.
எது சரசா?
ஐயோ குட்டி, அது சரஸ்வதியோட ஷார்ட் ஃபார்ம். சரஸ்வதின்னு நீட்டி நெளிச்சு கூப்பிடுறதுக்குள்ள அவ எங்கிட்டாவது போயிடுறா. அதான் ஷார்ட்டா சரஸ்.
இன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணியிருக்க, அதுக்குள்ள செல்ல பேரெல்லாம் வச்சுட்டேன்.
ஷோ, இவ்வளவு பேசுறாளே என் தங்கச்சி. நான் கட்டி கூட்டிட்டு வந்திருக்கிறவ அப்படியே நிக்கிறா, பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி. ஒரு வார்த்தை சண்டைக்கு போறாளா? ஏ இந்தா சரஸ்வதி,
என்னங்க சார்?
சாரு மோரெல்லாம் வேண்டாம், என்னங்கான்னு கூப்பிடு.
என்னங்க சொல்லுங்க.
உனக்கு நான் செல்ல பேர் வச்சு கூப்பிட்டா இப்ப என்னவா என் தங்கச்சிக்கு? என்னன்னு காலு அவளை.
பாத்தீங்களா மேடம், உங்களுக்கும் உங்க நாத்தனாருக்கும் சண்டை முடி விடுறான்.
ஏய் என்ன?
இந்தா நீ இரு. ஏய் சரசு, நீ கேளு.
மேடத்தை எதிர்த்து எப்படி நான் பேசுவேன்? பேச மாட்டேன்.
நாசமா போச்சு. இவளுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிதடியில கட்டி உருளுவாளுகன்னு பார்த்தா இவ அவளை எதிர்த்தே பேச மாட்டாளாம்ல. அப்புறம் எப்படி நான் நிம்மதியா இருக்கிறது? ஏய், உனக்கு சார் நான் தான்.
எஸ் சார், ஆமாம் சார்.
ட்ரஸ்ட்டுக்கு செலவழிச்ச மொத்த காசும் என்னோடது.
ஆ சரிங்க சார்.
அப்ப நீ என் பேச்ச மட்டும் கேட்டா போதும்.
மேடம் எனக்கு தையல் மிஷின்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
தையல் மிஷின் வாங்கினதுக்கு காசு கொடுத்தது நானு.
இருந்தாலும் வாங்க சொன்னது மேடம் தானே சார்.
ஆ, உங்க மேடம் சொல்லிட்டா தையல் மிஷின் வானத்துல இருந்து அப்படியே குதிச்சிருமா? காசு கொடுத்தாதான் கடைக்காரன் கொடுப்பான்.
மேடம், சரஸ்வதி மேடம், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இவன் ஏற்கனவே கோமலவல்லின்னு ஒரு பொண்ணோட வாழ்க்கையோட விளாண்டுருக்கான்.
நானாடா?
நீதான்டா அயோக்கிய ராஸ்கல்.
இவன் என்ன சொன்னாலும் நம்பாத சரசு.
கோமலவல்லினா யாரு?
ஆ அப்படி கேளுங்க மேடம், இவன் இதுக்கு முன்னாடி போன்ல என்ன ரிங்டோன் வச்சிருந்தான்னு பாத்தீங்களா?
ஆமா, ஒரு பாட்டு படிக்கும்.
பாட்டு படிக்கும்ல, அந்த பாட்டுல என்ன பேர் வரும்? அந்த பேர் உடைய பொண்ணு தான் அந்த கோமலவல்லி. பாவம் அந்த பொண்ணு நேரம் கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கும்.
இதெல்லாம் ஆண்டவனுக்கே அடுக்காதுடா, இவ்வளவு போய் சொன்னான்.
இது பொய்யா மேடம்? வேணும்னா எம்ஆர் ஐ கேர்ல போய் பாருங்க மேடம்.
ஏன் சார்?
என்னேவா
ஆ உங்களை தான்
சொல்லு.
இப்போ இந்த குட்டி பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கும்போது கூட கோமலவல்லின்னு சொல்லி தானே வச்சீங்க?
அடப்பாவி
ஐயையோ, என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது.
கூடவே கனகவல்லின்னு ஒரு பேரையும் சொன்னீங்களே.
அடப்பாவி, அது யாருடா கனகவள்ளி? எனக்கு தெரியாம?
அது ட்ரஸ்ட்ல இருக்கிற இன்னொரு பொண்ணுடா.
அடேங்கப்பா, எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையிலடா விளையாடுவ?
அடே அடே போதும்டா, நான் எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையிலடா விளையாண்டேன். தாலி கட்டி கூட்டிட்டு வந்தவகிட்ட கூட இன்னும் ஒரு வார்த்தை பேசலடா, பேச விடலடா. இந்த குட்டி இவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க.
உங்ககிட்ட எல்லாம் நான் பேசவே மாட்டேன்டா இனிமேல்.
எப்பாடா ரொம்ப சந்தோஷம்.
மனசளவுலையும் உடல் அளவுலையும் கல்யாணத்துக்கு தயாராகாத ஒரு சின்ன பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கையே, இதெல்லாம்
அந்த கடவுளுக்கே அடுக்காது அதானே?
எஸ்.
அதனால
மேடம், மலர் மேடம்,
என்ன கார்த்தி?
இங்க பாருங்க மேடம், இவன் இந்த மாதிரி யாருக்கும் தெரியாம போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து குடும்பத்துல பெரிய தெய்வ குத்தத்தை உண்டு பண்ணிட்டான்.
அப்படியா?
ஆமா பின்ன, பெரியவங்களை மதிக்காம, பெரியவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம, முக்கியமா கூட பிறந்த தங்கச்சி கிட்ட கூட சொல்லாம, தங்கச்சியை கூப்பிடாம ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டி இருக்கான்னா இந்த வீட்டு கொலசாமி அதை மன்னிக்கவே மன்னிக்காது.
ஆ அதுக்கு என்ன செய்யணும்?
அதுக்கு என்ன செய்யணும்னா, குடும்பத்தோட எல்லாரும் ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போய் பெரிய பூஜை போட்டு படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும்.
ஆ சரி, அத்தை கிட்ட சொல்றேன். அத்தை இங்கே தான் இருக்காங்க.
ஆ, ஒரு முக்கியமான விஷயம், இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
வெண்ணிலா மேடம்க்கு இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. இப்ப குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியுமா?
ஆஹா போக முடியாது, போக முடியாது, போக கூடாது.
ஆமா, போகக்கூடாதுல்ல. அப்ப எப்ப தீட்டு கழியுமோ அப்பதான் போகணும். ஆனா அங்க போய் பெரிய பூஜை படையெல்லாம் போடணும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா.
பூஜைன்னா தேங்காய் உடைக்காம பூஜை பண்ண முடியுமா?
ஆஹா முடியாது முடியாது.
ஆ, நீங்க கன்சீவா இருக்கீங்க, அப்ப தேங்காயும் உடைக்க கூடாது. சோ உங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் குலதெய்வம் கோயில்ல போய் பூஜை போடணும், படையலும் போடணும்.
ஆ சரி.
ஆ, அது வரைக்கும் உங்க அண்ணியை கூட்டிட்டு போய் உங்க ரூம்ல தூங்க வச்சுக்கோங்க. இவனை மொட்டை மாடிக்கு அனுப்புங்க.
ஏன்டா ஏன்டா என் வாழ்க்கையில இப்படி மண்ணள்ளி போடுற?
மேடம், எங்க அப்பா அங்க எங்க ஊர்ல பதினெட்டு பட்டிக்கு சொந்தமான கோயிலுக்கு பூசாரி.
ஆ சரி.
கோடாங்கி அடிச்சு குறி சொன்னார்னா அப்படியே பலிக்கும்.
ஆ அப்படியா?
ஆமா, எங்க வம்சாவளிக்கு அந்த அருள் இருக்கு, அதுல எனக்கும் கொஞ்சம் அருள் இருக்கு.
ஆ சரி.
என்ன சரி, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. உங்க அண்ணியை கூட்டிட்டு நீங்க உள்ள போங்க.
ஆ சரிங்க கார்த்தி. அண்ணி வாங்க. சரி.
அடே பாவி, ஏன்டா?
மவனே, எனக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் உங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல கூட நிக்க விட மாட்டேன்டா. போ போய் இந்த மாலையை கழட்டி எங்கேயாவது தொங்க விட்டுட்டு காவி வேட்டியை கட்டு, ஓடு.
டேய் கார்த்தி, கன்னி பையன் சாபம் உன்னை சும்மா விடாதுடா.
அதையே தான்டா நானும் சொல்றேன். நீ கல்யாணம் ஆன கன்னி பையன், நான் கல்யாணமே ஆகாத கன்னி பையன். உன்னை விட எனக்கு பவர் ஜாஸ்தி. என் சாபமும் உன்னை சும்மா விடாது. நான் ஒருத்தன் ரொம்ப நாளா வரிசையில நின்றுட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு, எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. போ, மலர் மேடத்துக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் சாமியாராவே இரு, போ.
டேய்.
போடா ராஜா போ.
ச்சே, ஒரு மனுஷன் வாழ்க்கையில திருந்தினது குத்தமாடா, திருந்தி ஒரு அபல பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தது ஒரு குத்தமாடா. ஆக மொத்தத்துல நல்லதுக்கே காலம் இல்லடா.
இன்னும் அடுத்து யாருக்கிட்ட போய் பேசினா வேலைக்காகும்? முதல்ல இந்த கம்சா கல்யாணம் முடிச்சிட்டு வந்ததுல யார் யாருக்கெல்லாம் கோவம்னு பார்க்கணும். அவங்க கிட்ட தான் நம்ம வேலையை காட்டணும்.
என்ன சரசு, இந்த வீடெல்லாம் உனக்கு வசதியாக இருக்கா? கம்ஃபர்டபுளாக இருக்கா? ஆ இருக்கு மேடம். மேடம்னெல்லாம் கூப்பிட வேண்டாம், அக்கான்னு கூப்பிடு. நான் உனக்கு அக்கா முறை தான். ம் சரிங்கக்கா. ஆமாம், உனக்கு அம்மா அப்பா சொந்த பந்தம்லாம் யாரும் கிடையாதோ? இல்லைக்கா, எங்களுக்கு அங்கே விழுப்புரம் பக்கத்தில் ஒரு கிராமம். எனக்கு ஒரே ஒரு பாட்டி மட்டும் இருந்தாங்க, அவங்களும் இறந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் ஒருத்தர் வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எங்கள் ஊரில் இருந்து ஒரு நாலஞ்சு பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போனார். போன இடத்துல தான்க்கா இப்படி ஆகிப்போச்சு. என் சர்டிஃபிகேட்டு எல்லாமே போச்சு. என்ன படிச்சிருக்க? நான் டிகிரி முடிச்சிருக்கேன்க்கா. படித்த பிள்ளை இப்படி யாரையும் நம்பி ஏமாறலாமா? கிராமத்துக்குள்ளேயே இருந்துட்டேன்க்கா, அங்கிட்டு இங்கிட்டும் போய் வந்து பழக்கம் இல்லை. சென்னை வந்து சென்னையிலேருந்து மும்பைக்கு ட்ரெயின் ஏறி மும்பையிலேருந்து வெளிநாட்டுக்கு ஃப்ளைட்டுன்னு சொன்னாங்கக்கா. ஆனால் மும்பைக்கு போனதுமே எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டாங்க. அது என்ன இடம்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஒரு ரூமுக்குள்ளே எங்களை மாதிரி நிறைய பொண்ணுங்களையெல்லாம் அடைச்சி வச்சுருந்தாங்க. அப்புறமாட்டி தான் தெரிஞ்சது எங்களை மாதிரி பொண்ணுங்களையெல்லாம் அங்கே ஏலம் விடுவாங்கன்னு. அங்கே தான் சார் வந்து எங்களை காப்பாற்றுனாங்க. சரி சரி, அதை பற்றியெல்லாம் நினச்சி எப்பயும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு அதையெல்லாம் மறந்துடணும். இது உன் வீடு மாதிரி நினச்சிக்கோ. நினச்சிக்கிறது என்ன, உன் வீடு தான். இங்கே இருக்கிற எல்லாரும் உங்ககிட்ட நல்லா பழகுவோம். நீயும் கூச்சம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பேசி பழகு என்ன? ம் சரிங்கக்கா. ஆமாம், ஏன் நாத்தனாருங்க? அதான் உன் நாத்தனாரு. இந்த எனக்கு இந்த சேலையை கட்டி விட்டுட்டு பூவை வச்சுட்டு அவங்களும் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்ட்டு போனாங்க. மேடம் என்கிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க, ஆனால் அவங்க அண்ணன்கிட்ட தான் கோவமாக இருக்காங்க. கோவம் இருக்கத்தானே செய்யும். அவளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணே, அதுவும் எத்தனையோ வருஷம் கழிச்சு இப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதெல்லாம் தெரியுமா உனக்கு? ஆ, அது மேடமே அங்கே ட்ரஸ்ட்டுக்கு வரும்போது சொல்லியிருக்காங்க. ஆ, அப்படிப்பட்ட அண்ணனுக்கு அவள் ஆசையாக பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு எவ்வளவு ஆர்வமாக இருந்தா தெரியுமா? உன்னத்தையும் கல்யாணம் பண்ண போறேன்னு அவங்க அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், தடபுடலாக எல்லாருமா சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம். இப்படி யாருமே இல்லாத மாதிரி போய் கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டீங்க. பிரபு சார் தான் சொன்னார் என் தங்கச்சிக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு. அவளுக்கு சந்தோஷம்தான், சர்ப்ரைஸ் தான். ஆனாலும் அவங்க அண்ணன் கல்யாணத்தில் தான் இல்லாமல் போயிட்டமேன்னு ஒரு வருத்தம். ஆனால் அந்த வருத்தத்தை உன்கிட்ட காமிக்க மாட்டாளே. ஆஹா, என்கிட்டலாம் நல்லா தான் பேசுகிறாங்க, அவங்க அண்ணன்கிட்ட மட்டும்தான் சண்டை போடுறாங்க. ஆமாம், அவங்க அண்ணனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா எப்பவுமே. சரி, அங்கே ஃபங்க்ஷனுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ அங்கே வந்து நிற்கிறியா? இல்லை, மலர் மேடம் ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றேன்னு சொன்னாங்க. எனக்கு அங்கே எல்லாரும் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு கூச்சமாக இருக்குக்கா. அவங்கன்னா எனக்கு நல்ல பழக்கமான ஆள், நான் அவங்க கூட வர்றேன். ஆ சரி வா, அவன் நல்லா பார்த்துக்கிடுவா உன்னைய. சரி இருந்து வாரையாப்ப, நான் முன்னாடி போய் வேலையெல்லாம் பார்க்கட்டா? வர்றவங்களையெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கணும். ம் சரிக்கா, நீங்கள் போங்க. சரி வா என்ன. ம்.
ஓய் சரசு.
என்ன சார்?
சாரா என்னங்கன்னு கூப்பிடு, என்னங்க மாமா அப்படி கூப்பிடு.
ஐயோ நான் மாட்டேன், நான் போறேன், எனக்கு முன்னாடி வேலை இருக்கு.
ஏ சரசு நில்லு.
நான் நிற்க மாட்டேன்ப்பா, உங்க கூட பக்கத்துல நின்று கூட நான் பேச மாட்டேன்.
அடி பாவி, ஏன்?
ஆஹா, சாமி குத்தம் ஆயிரும்.
இங்க பாரு, அந்த கார்த்தி சொன்னதையெல்லாம் பெருசா எடுத்துக்காத, அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்கான் அவன்.
நான் சொல்ல சொல்ல கேட்காம நீங்க என்ன கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டீங்க. இப்போ எல்லாரும் வருத்தப்படுறாங்க.
யாரும் வருத்தப்படலாமா, எல்லாருக்கும் சந்தோஷம்தான். என்ன ஒண்ணு அவங்க கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு நினைக்கிறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
அதைத்தான் நானும் சொல்றேன். மலர் மேடம் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்க கிட்ட கூட நம்ம சொல்லலை, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. உங்ககிட்ட வேற பேசவே மாட்டேங்கிறாங்க.
யார் அவளா? அவளால என்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. சும்மா சும்மா நாளும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா, பேசாம மட்டும் இருக்க மாட்டா. சரி, இந்த வீட்டுல மத்த எல்லாரும் உங்ககிட்ட நல்லா பேசுறாங்களா?
என்கிட்ட எல்லாருமே நல்லா தான் பேசுறாங்க, பழகுறாங்க. உங்ககிட்டங்க?
என்கிட்ட என்ன, என்கிட்ட எல்லாருமே நல்லா தான் பேசுவாங்க எப்பவுமே.
இல்லை, அந்த சாரோட தம்பி அவங்க உங்க மேலே கோவமா இருந்தாங்க.
ஏ சீ, அதெல்லாம் சும்மா. ஆக்சுவலா அவனும் நானும் செம்ம க்ளோஸ் தெரியுமா? அவன்லாம் யாருக்கிட்டையும் க்ளோஸா பழகுற ஆளே கிடையாது. ஆனா என்கிட்ட அவ்வளோ க்ளோஸா பழகுவான்.
அப்புறம் அந்த கார்த்தி சார் அவரு?
அவனும் தான்.
அப்புறம் நம்ம சார்?
யார் என் மாப்பிள்ளையா? அவன்லாம் என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கான்.
ஆனால் எல்லாரும் உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஏ சரசு, அதெல்லாம் சும்மாம்மா, எல்லாம் சும்மா ஒரு ஜாலிக்கு தான்.
திட்டுறதெல்லாமா ஜாலி?
இப்போ என் தங்கச்சி நொடிக்கு நூறு தடவை என்னை வந்து திட்டிட்டு திட்டிட்டு போறாளே, அவளுக்கு என்ன என் மேல பாசம் இல்லாமலா இருக்குன்னு நினைக்கிறேன்? அதே மாதிரிதான் இவனுங்களும். இப்போ என்னை யாரோ எவரோ நினைச்சிருந்தா திட்டாம நமக்கு என்னப்பா அப்படின்னு போயிருப்பாங்க. என்ன அவங்க குடும்பத்துல ஒருத்தனை நினைக்கிறதுனால தானே அவ்வளவு கோபம் வருது, திட்டுறாங்க. இப்போ எப்படி என் தங்கச்சிக்கு என் மேல இவ்வளவு உரிமை இருக்கு, அதனால என்ன கோவப்பட்டு திட்டுறா, கல்யாணத்துக்கு கூப்பிடாம பண்ணிட்டேன் அப்படின்னு. அதே மாதிரிதான் எல்லாரும்.
அப்படித்தானா?
பின்ன இவனுங்களுக்கு என்கிட்ட சண்டை போடாமையும் இருக்க முடியாது, என்னாலையும் இவனுங்க கிட்ட திட்டு வாங்காமலும் இருக்க முடியாது.
அப்ப சரி.
சரி, உன் நாத்தனார் என்ன சொல்றா?
என்கிட்ட அவங்க நல்லா அன்பா பேசுறாங்க, நல்லா பாசமா பழகுறாங்க. இந்த சேலை கூட அவங்க தான் கட்டி விட்டாங்க. அங்கே ட்ரஸ்ட்டில் என்கிட்ட எப்படி நடந்துப்பாங்க, அதை விட ஆயிரம் மடங்கு நல்லா பேசுறாங்க.
ஆஹ் நல்லா பேசுவா, நல்லா பாசமா பாத்துக்கிடுவா. ஆனா சண்டைன்னு வந்துட்டா அவளை மாதிரி சண்டை போடுறதுக்கு ஆளே கிடையாது. கீச் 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 கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருப்பா காதுக்குள்ள வந்து. என் தங்கச்சி இன்னொருத்தி இருக்காளே வெண்ணிலா, அவளும் அப்படிதான். ஆனா ரெண்டு பேருமே எவ்வளவுக்கு எவ்வளவு பாசமான நாத்தனார்களோ அதே அளவுக்கு டேஞ்சரான ஆளுங்களும் கூட. அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் என்ன. அதுலயும் முக்கியமா என் தங்கச்சி கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எப்பவுமே அவ இந்த வீட்டுல என்ன சொல்றாளோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் நீ பண்ணணும், ஆப்போசிட்டா தான் நீ பேசணும். நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு கட்டி உருண்டுகிட்டு கிடக்கணும். நான் அதை சந்தோஷமா வேடிக்கை பார்க்கணும் என்ன.
எம்மா போச்சு.
என்ன சரசு? ஏய் ஏய், இப்ப என்ன சொல்லிட்டேன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடுற?
அடே பைசன்.
நீ எப்போ வந்த?
என் அண்ணிக்கிட்ட என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி கொடுத்தேலடா, அப்பவே வந்துட்டேன்.
அது சும்மா ஜாலி.
எது நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கட்டி உருள்றது உனக்கு ஜாலியா?
ஆமா, நீ எதுக்கு இந்த அடுப்படியை சுத்தி வர்ற எலி மாதிரி கீச் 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 கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்க?
நான் எலியாடா உனக்கு?
ஆ எலிதான். ஆமா, என்கிட்ட பேச மாட்டேன் என்ன
நான் எங்க பேசினேன்?
இந்த பேசுற?
திட்டதானே செஞ்சேன், இது எப்படி பேச்சாகும்?
அட பைத்தியம் பிடிச்ச பத்திரகாளி வா. குட்டி, அண்ணன் மேல உனக்கு கோவமாடா நிஜமாவே? டேய் டேய் குட்டி, அழாதடா.
உனக்கு முத முதல்ல ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு, அதுல நான் இல்ல பாத்தியா? உனக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனா நீ எனக்கு கூட சொல்லாம இப்படி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க அவங்கள.
குட்டி இங்க பாரு, அதுக்கு ஒரு காரணம் இருக்குடா.
என்ன காரணம்? பொல்லாத காரணம்.
இங்க பாரு, அந்த பொண்ணை மாப்பிள்ளை மும்பையில இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான். இப்போ நீ நினைக்கிற மாதிரி கிராண்டா கல்யாணம் பண்ணணும்னு வை, பொண்ணு யாரு என்ன ஏதுன்னு கேட்பாங்க. கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பாங்க, கேட்க தான் செய்வாங்க.
அப்ப அந்த பொண்ணை பத்தி சொல்ல வேண்டி வரும். அது அந்த பொண்ணுக்கு தானே கஷ்டம்.
இப்ப மட்டும் கேட்க மாட்டாங்களா?
அது கேட்க தான் செய்வாங்க. ஆனா இப்போ நான் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டேன். இன்னமே யாரு என்ன கேட்டா என்ன, என்ன பேசுனா என்ன, அந்த பொண்ணு அதை பத்தி எல்லாம் நினைச்சு கவலைப்படவே தேவையில்லை.
நீ சொல்றதெல்லாம் சரின்னே வச்சுக்கிடுவோம்டா அண்ணா குட்டி. நீ சொல்ற மாதிரி ஊரை கூட்டி விமரிசையா கூட கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டாம். இங்க நம்ம வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லி ஒரு கோயில்ல வச்சு சிம்பிளா கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல. இப்ப எங்களுக்கு கூட கொடைக்கானல்ல ஒரு கோயில்ல வச்சு தான் கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் தானே இங்க சென்னையில கிராண்டா வச்சோம். அந்த மாதிரி உனக்கும் பண்ணியிருக்கலாம்ல. உன் கல்யாணத்துக்கு நீ அன்னைக்கு தாலி கட்டும் போது ஒரு முடிச்சு தான் நீ போடணும், மித்த ரெண்டு முடிச்சும் நாத்தனார் முறைக்கு நான் தான் போடணும். இப்போ என் கல்யாணத்துக்கெல்லாம் எனக்கு மிச்சம் ரெண்டு முடிச்ச என் நாத்தனார் தான் போட்டாங்க. அந்த உரிமை உன் கல்யாணத்துல எனக்கு மட்டும்தான் இருக்கு. அதை கூட நீ எனக்கு கொடுக்கல பாரு.
இப்படி எல்லாம் ஒண்ணு இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது பத்திரகாளி.
அண்ணா குட்டி, நீ உன் கல்யாணத்தப்ப என்ன கொஞ்சம் கூட நினைக்கலையா? இப்படி தங்கச்சி கூட பக்கத்துல இல்லாம கல்யாணம் பண்றமேன்னு.
இங்க பாரு, உண்மையை சொல்லணும்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் முன்னாடி வந்து நிக்கணும், நீ தான் ஆரத்தி எடுக்கணும்னு நான் நினைச்சேன். நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு நினைச்சேன். நீ அன்னைக்கு மாப்பிள்ளைய பத்தி ரொம்ப பெருமையா இதே கிச்சன்ல தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த என்கிட்ட. மும்பையில இருந்து என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டு அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இப்ப வரைக்கும் கேட்கலன்னு அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். நானும் அந்த மாதிரி தான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு. நீ தான் அதுக்குள்ள எனக்கு பொண்ணு பாக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கோமலவள்ளியை வேற பார்க்க கூட்டிட்டு போய்.
கோமலவள்ளியை உனக்கும் தானே பிடிச்சிருந்தது? ரிங்டோன் எல்லாம் வச்ச?
ஆமா, உனக்கு பிடிச்சிருந்ததுன்னு எனக்கும் பிடிச்சிருந்தது. சரி, பொண்ணு நல்லா அழகா தானே இருக்கு, நம்ம தங்கச்சி வேற ஆசைப்படுறாளே, நம்ம கட்டிக்குவோமேன்னு நினைச்சேன். குட்டி, அந்த ரிங்டோன் கூட உன்னை சும்மா சீண்டி பாக்குறதுக்கு தாண்டா அப்படி வச்சேன். எப்பவுமே என் போன்ல ஒரே ரிங்டோன் தான் வச்சிருக்கேன்.
என்ன ரிங்டோன் வச்சிருக்க?
நீ என்ன வச்சு கொடுத்த?
நீ போய் சொல்ற.
தங்கச்சி என் தங்கச்சி தங்கமான தங்கச்சி.
டேய் சின்ன மாப்பிள்ள, என்னடா எங்கடா போய் தொலைஞ்ச? இந்த கிச்சன்ல தான்டா நிக்கிறேன். அங்க போய் என் மைனி கிட்ட ஆம்லேட் கேட்டு டார்ச்சர் பண்றியா அவங்கள? டேய், ஆம்லேட் போட்டு கொடுக்கறதுக்கு தான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன்லடா. இன்னும் எதுக்கு நான் உன் மைனியை டார்ச்சர் பண்ண போறேன்? அப்படியா? அந்த லவுட் ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கேன், உன் ஒய்ஃப் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அடே ஏன்டா என் வாழ்க்கையில விளையாடுறதையே எல்லாரும் ஒரு கொள்கையா வச்சிருக்கீங்க? ஏய், ஹால்ல இங்க நான் ஒத்தையில நின்னு பலூன் கட்டிட்டு இருக்கேன்டா, சீக்கிரமா வாடா. ஏன் உன் அண்ணன் எங்க போனா? அவர் பிள்ளைங்களை வச்சிருக்காரு. உன் பொண்டாட்டி வெண்ணிலா எங்கடா போனா? அவர் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காடா. சரி இரு வாரேன், சீக்கிரமா வந்து தொலைடா. வாரேன் வைடா. குட்டி போட்டா.
அண்ணா குட்டி, நீ இந்த ரிங்டோன் தான் வச்சிருக்க?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த கம்சாவுக்கு ஒரே பேச்சு ஒரே மூச்சுன்னு. இந்த ரிங்டோன் மாத்தினதெல்லாம் சும்மா உன்னை சீண்டி விளையாடுறதுக்குடா. சரி அழுதுகிட்டு இருக்காத. சரி
ஓ.
சரிடா குட்டி, வயிற்றுக்குள்ள என் மருமகனை வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் அழுதுட்டு இருக்காத. வெளியே வந்தேன்னா என்னை தூக்கி போட்டு மிதிப்பான்.
ஆமா பாரு, உன் மருமகனை விட்டு உன்னை நல்லா அடிக்க சொல்றேன். ஆமா, என் கொழுந்தனார் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த உன் கழுத்தையெல்லாம் பிடிச்சு நெரிச்சாரு.
ஆமா, நான் அவனை திட்டுறதும் அவன் என்ன கழுத்தை நெரிக்கிறதும் இதெல்லாம் என்ன புதுசா? ஆக்சுவலா குட்டி, அவன் எதுக்காக என்ன கழுத்தை நெருக்க நெருக்க வர்றான்? உன்னை நான் கஷ்டப்படுத்துனேன்னு தானே?
ஆமா.
ஆ, பாப்பா மச்சி என்னை திட்டுனாங்கல்ல?
ஆமா.
ஆ, உனக்காகத்தானே என்னை திட்டுறாங்க. அப்போ உன் மேல அவங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்தா எனக்கு கோபம் வருமாடா? நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன். இத்தனை வருஷமா உனக்கு கிடைக்காத அன்பு இப்பதான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து அண்ணன் சந்தோஷப்படுவானா கோவப்படுவானா? பாரு, உன் குழந்தை என்னை திட்டுறான் திட்டுறாங்கிறியே, நான் இல்லாம அவனால இருக்கவே முடியாது. ஒரு நிமிஷம் இப்பதான் அங்க இருந்து வந்தேன், அதுக்குள்ள என்னை கூப்பிட்டான் பாரு. குட்டி, இப்படி ஒரு குடும்பத்துல நீ வாக்கப்பட்டதுக்கு நீ இல்லடா குட்டி, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி, உன் குழந்தைய கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் நான் அங்க இருக்கலைன்னா அதுக்கும் என்னை பிடிச்சு திட்டுவான். வா, ரெண்டு பேரும் கிளம்புவோம்.
ம் வா.